நான் முத்தமெல்லாம் கூட்டி விட்டேன். அம்மா முத்தம் கூட்டினதை எடுத்து இப்போ குப்பையெல்லாம் கிள்ளிட்டு போயிட்டு போட்டு எரிக்க போகிறேன்.
அந்த வளவில் கொண்டு கொட்டி போட்டு
எங்கள் தொட்டிக்கு தண்ணி வச்சு கொண்டிருக்கிறோம். உள்ளாயினதுக்கு பிறகு தொட்டி அடியில் குளிக்கலாம். கடலை பருப்பு வடை எங்கள் அம்மா சீனி அரிய தரம் எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க.
பர்ஸ்ல வச்சேனா கார்ல வச்சேனா?
அப்படியே பிளேன் டீ இருக்கு, இதுக்கு லட்டு இருக்கு. அப்படியே இருந்து எங்கள் அம்மா தோட்டத்துக்கு வச்சு கொண்டு நிற்கிறாங்க. அங்காலையெல்லாம் வச்சு முடிச்சிட்டா கிணத்துல இருந்து தண்ணி வந்து கொண்டு இருக்கு. அம்மா இங்க வச்சு கொண்டு நிற்கிறாங்க. வைக்கிறீங்களோ அம்மா இதுகளுக்கு?
போமடா பூ கொண்டு வந்து சரியான வெயில் தானே. இப்போ கொண்ட விட்டு ஒரு நாளைக்கு வைக்காட்டி எல்லாம் வாடி போகும்.
ம் ம்
அப்போ இந்த நாற்று வச்சதெல்லாம் அப்போ பிறகு இன்றைக்கு திருப்ப வச்சாதான் ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிக்கும் இந்த வெயிலுக்கு.
ம் சரி சரி
இப்போ அதான் எல்லாத்துக்கும் தச்சு போடணும். இப்போ இங்கே அந்த பூக்கண்டுகள் கொச்சி மிளகாய்கள் இருக்குது.
ம்
இப்போ அதுகளுக்கும் தச்சு போட்டு தைப்பம் வந்துட்டு வச்சு கொண்டு நம்ம.
சரி. எங்கள் அம்மா வீட்டை கொச்சி மிளகாய் எப்படி எல்லாம் காய்ச்சி நிற்குதுன்னு சொல்லி. ஆ எவ்வளவு காய்?
இந்த தண்ணியில இருந்து சிவன் மாமாட்ட இருந்து கொண்டு வந்த கொச்சி மிளகாய் கண்டு இந்த கீழே இருக்கிற அந்த ஆப்பிள் பெப்பர், ஸ்ட்ராபெரி பெப்பர் இதுகளெல்லாம் சிவன் மாமாட்ட அந்த காணிக்கை இருந்து அதில் ஒவ்வொரு கண்டு கொண்டு வந்து வைக்கணும்.
ம் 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 ம்
அது நல்ல வெயில், எந்த பயிருக்கும் வெயில் வேணும்.
ம்
அப்ப இதில் நல்ல வெயில் படுவ படுறபடியா காயை பார்த்தீங்க எவ்வளோ காய் நாங்களும் பிடுங்கி பிடுங்கி தேவைக்கு எடுக்கிறது தான்.
ம் அதான். ம் ம் காய் தான்.
இருந்தும் ஒரே காய் தான்.
ம் ஏன் நாங்கள் வந்ததோட அம்மா அம்பர்லங்காண்டும் பிடுங்கி சந்தை கொடுக்கறது இல்லை. இல்லைன்னா இங்கே எவ்வளவு அம்பர்லங்காய் இருக்குது, இல்லாட்டி அம்மா பிடுங்கி சந்தை கொடுக்கறது. நாங்கள் வந்ததுக்கு எங்களுடைய மினக்கருட்டு இருக்கிறபடியா பிடுங்கி கொடுக்குறோம். நிறைய காய்ச்சி காய்ச்சி இருக்கு. நல்லா கறியும் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். முந்தி சாப்பிட்டுக்கேன், இப்போ வந்து ஒன்றும் சாப்பிட இல்லை அது செஞ்சு. ஆனால் சம்பல் போட்டு சாப்பிட்டுக்கு நல்லா இருக்கும். சும்மா அந்த உருளமான அந்த பிஞ்சா பிடுங்கி சாப்பிட்டா மாங்காய் மாதிரியே இருக்கும் இந்த மாங்காயோட டேஸ்ட். எங்கள் வீட்டு கிணத்தடி கிணத்தால நான் இப்போ தொட்டிக்கு தண்ணி விடுறோம். இந்த எவ்வளோ பெரிய கிணறு.
நம்மள இப்போ வெயில் என்னபடியே கொஞ்சம் தண்ணி குறைவா இருக்கும், ஊத்து தண்ணி தான். ஆனால் மழை டைம் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் தண்ணி வந்துடும். அந்த பத் பாரத் அந்த இடம் வரைக்குமே தண்ணி வரும். சரியான ஆட்டம். நான் முத்தமெல்லாம் கூட்டி விட்டேன். அம்மா முத்தம் கூட்டினதை எடுத்து இப்போ குப்பையெல்லாம் கிள்ளிட்டு போயிட்டு போட்டு எரிக்க போறாங்க.
அந்த அதுகளை உள்ள கொண்டு கொட்டி போட்டு நிறுத்தி வைக்கிறேன். அப்போ கொண்டு போட்டுட்டு வந்துட்டா சரி.
ம் ம் இது எங்க வீடு, இது எங்களோட பெரியம்மாட வீடு, அம்மாட அக்காட வீடு, அது அங்கால அம்மம்மாட வீடு. இப்போ இங்க பாருங்க எவ்வளவு மாங்காய் காய்ச்சிருக்கு பெரியம்மா வீட்டு அப்படின்னு சொல்லி. மாங்காய் எல்லாமே காய்ச்சிருக்கு. ஆனா எல்லாம் அந்த இதுக்கு வாடி வாடி விழுது, எல்லாத்துல நிறைய விழுந்துட்டு இந்த மாங்காய் எல்லாம்.
பார்த்தீங்களா பிளாக் மாங்காயில்?
ம் ஆமா இருக்கிறாங்க. ஏன் அங்க கருவேப்பமில்லை எல்லாம் எவ்வளவு பெரிய மரமா இருக்குல்ல. நாங்க முறிச்சு முறிச்சு இந்த இதுக்கு முதல் பெண்ணா பெரிய மரமா இருந்தது. எல்லாம் வெட்டி வெட்டி விட்டு அதுக்கு நிறைய கிளைகள் எல்லாம் வச்சு நான் நாங்க போய்க்கல கருப்பமில்லை எல்லாம் கொண்டு போகணும். எவ்வளவு கருவேப்பமில்லை நிக்கி, நல்ல வாசம் இந்த கருவேப்பமில்லை. நான் வீட்டுல இருந்து வீட்டுல அந்த தேங்காய் தென்னை இருக்குல்ல, தேங்காய் எல்லாம் பறிச்சு போட்டுட்டு கொண்டு போய் உரிக்கணும். அந்த வீட்டுல முத்தமெல்லாம் கூட்டி நல்ல வடிவா கிளீனா இருக்கேக்கல பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். தொட்டிக்கு தண்ணி வச்சுட்டு இருக்காங்களம்மா. ம் நீங்க வெள்ளையம்மா குட்டியும் எப்படி குளிக்க வாத்துட்டு விட்டாலும் போதும், மண்ணுக்கு வந்து படுத்துடுவாங்க. வெள்ளையம்மா என்ன செய்றீங்க இது? எங்க வெள்ளை வெள்ளையம்மா இப்படித்தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க எப்பயுமே. அது குட்டி, இது வெள்ளையம்மா. அவங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு கவலையா இருக்கு. ஆனா ஸ்டில் ஞாபகம் இருக்கு. லாஸ்ட் இயர் வரைக்கும் ஞாபகம், இப்பயும் ஞாபகம்.
வார வருஷம் அக்கா வரும் இல்லையம்மா? குட்டி என்ன பாக்குறீங்கடி? என்ன பாக்குறீங்க? அம்மாக்கு ரோசானா ரொம்பவே பிடிக்கும். அதில் நான் இதெல்லாம் லண்டன்ல இருந்து நல்ல பெரிய பூ, நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. வந்து நல்ல பெருசாக இருந்துச்சு இது. அங்கே நாங்கள் வாங்கிக்கல, நாங்கள் வர்றதுக்கு ஒன் வீக்குக்கு முன்னம் இந்த ரோசா கன்று வாங்கினோம். இது ஒன்று, மற்ற ஒரு ஜெலோ மாதிரி ஒன்று, இன்னொரு மரூன் கலர் வாங்கினோம். அந்த அதில் நிற்கிது. இந்த இது ஒன்று, இது ஒன்று நல்ல வாசம், நல்ல பெரிய பூ. ஆனால் இங்கே கொண்டு வந்து வச்சோம், ஆனால் இன்னும் பூ பெருசாக வரல, சின்னதாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே இந்த வீடியோ எடுக்க இப்போ நாங்கள் இங்கே வந்து ஒன் மந்த் கிட்ட ஆகுது. ஆனால் இன்னும் பெருசாக வரலை. மே நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் நல்ல பெரிய மரமாக வந்து நிறைய பூ பூத்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நல்ல வாசம். நான் அங்கேருந்து வேண்டி அப்படியே கொண்டு வந்தோம். அம்மாவுக்கு ரோசானா ரொம்பவே பிடிக்கும். அப்போ அதால தான் வேண்டிட்டு வந்தோம். நல்ல காற்று வீசுது. ம் அந்த வெளிய வானம், இந்த இயற்கை, இந்த காற்று, இதெல்லாம் எங்களுக்கு அங்கே போனால் இங்கே கிடைக்க போகுது. இந்த பறவைகள் கத்துறது, இந்த முத்தத்துல மண்ணில் நடக்கிறது எல்லாமே இனி வார வருஷம் வரைக்கும் இதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணணும். எப்படா எப்படா நாங்கள் இந்த வரைக்குள்ள சந்தோஷமா இருக்கும் போக போறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் திருப்பி ஊருக்கு போகிறத நினைச்சாலே கவலையா இருக்கும். நான் இந்த வீடியோ எடுக்கிறது நான் போறதுக்கு அடுத்த நாள் நாளைக்கு போக போறேன். அப்போ அதுக்கு முதல் நாள் சரியெல்லாம் சுற்றி பார்த்து வீடியோ எடுத்து தரணும் அப்படின்னு சரியான கவலையா இருக்கு. போகவே மனம் இல்லை. ஆனால் போய்த்தான் ஆகணும், வேலை ஸ்கூல் எல்லாமே. ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர். இதுவுமே அங்கே இருக்கிற தோடம்பழம் அந்த கண் கொண்டு வந்தோம். ஆனால் இன்னும் வளரல. அம்மா ஆசைப்படுவாங்கன்னு சொல்லி அண்டல இருந்து வாங்கிட்டு வந்தோம். அது வந்து இந்த இது வளருது. இந்த இதுவுமே வேண்டி கொண்டு வச்சோம், வளர்ந்து வருது. இங்க இந்த இது கொச்சி மிளகாய் நாளைக்கு போய்க்கல இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் பிடுங்கிட்டு போக போகிறோம். நல்லா இருக்கு. நல்லா இந்த ஏன்னா அதை போட்டால் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இங்க அடுத்த கொய்யாக்காய் வந்திருக்கம்மா, அது உங்களுக்கு தான். பாத்தீங்களா? இன்னொன்று வந்து கொய்யாம்பரம் சிவப்பு கொய்யாண்டு வேண்டிட்டு வந்தது. ஆனா இன்னும் வைக்கல, இன்னைக்கு வைக்கணும்.
இன்றைக்கு வைக்கணும் சரியானது.
ம் வள வள வச்சுட்டு அந்த களியங்காட்டு சந்தைக்கு போய்க்க வேண்டிட்டு வந்தது. அப்ப இந்த பொட்டுக்கு தண்ணி வச்சு கொண்டிருக்கிறோம். ம் உள்ளாயினதுக்கு பிறகு தொட்டி அடியில குளிக்கலாம், நல்லா இருக்கும். தண்ணியை நிறைச்சிட்டு நந்தி குளிக்கவும் நல்லா இருக்கும். ம் அள்ளி குளிச்சு தந்தாவுமே நல்லா இருக்கும். நின்று இந்த தொட்டியில அள்ளி குளிக்கிற மாதிரி இனியெல்லாம் இப்ப வார வருஷம் தானே, போகவே மனம் இல்லை. ஆனா என்ன செய்யறது, போகத்தானே வேணும். ம் போக மனம் இல்லை, ஆனா போய்த்தானே ஆகணும்.
என்னம்மா?
ம் வார வருஷம் வருவோம். போன வருஷமும் வந்தோம், இந்த வருஷமும் வந்தோம், வார வருஷமும் வாரதுதான். தண்ணி தொட்டி நிரம்பிருச்சு. அம்மா வீட்டு கால் மிதிகள் எல்லாம் துவைச்சிட்டு நிற்கிறாங்க. ஃபுல்லா தண்ணி நிரம்பிடுச்சு. தொட்டி நிரம்பினா அந்த இதால் அப்படியே எங்களை பூக்கண்டுகளுக்கு தண்ணி போகும். அதெல்லாம் நீங்க வீட்டை தண்ணி நல்லா தண்ணிக்கு நல்ல குளிர்மையா பூக்கள் பூத்துட்டு நிற்கிறாங்க. முடிஞ்சுதா அம்மா?
ஓ, இன்னும் ரெண்டு கால் மிதி கிடக்குது.
ம்
எல்லாத்தையும் கழுவி போட்டுட்டா தான் பிறகு நாளைக்கு பயணம் வலிக்கிற இதில் ஒன்றும் கழுவி திரட்டி இது பண்ணக்கூடாது.
ம் எவ்வளோ க்ளீனாக இருக்கு தண்ணி. தண்ணி எல்லாம் விட்டாச்சு. இப்போ வீட்டை போய் டீ டைம் வந்துட்டு போய் டீயை குடிச்சிட்டு இந்த மாங்காய் எல்லாம் காய்ச்சிருக்கு. ஆனால் வாடி வாடி விழுது. பவள மல்லிகை, இந்த பவள மல்லிகை எத்தனை உறவுகளுக்கு தெரியும்னு சொல்லுங்க. நல்ல வாசனையா இருக்கும். நான் போன வருஷம் வரைக்கும் சின்ன கண்டா இருந்தது. இப்போ ரெண்டு மூணு பூ பூத்துருச்சு. அந்த இடமே நல்ல வாசனையா இருக்கு. இந்த மொட்டெல்லாம் வச்சிருக்கு. ரெண்டு மூணு பூ பூத்துச்சு. இப்போ இது நான் போன வருஷம் அந்த பட்டர் ஃப்ரூட் சாப்பிட்டு இதில் வச்சது, அதை முளைச்சி நான் வருது. ஆனால் அவ்வளவு தூரம் வருமென்னு சொல்லி தெரியல. அந்த குளிர் பிரதேசங்களில் தான் இந்த அவக்காடோ வரும். அம்மா வச்சிருக்கிறாங்க. தண்ணி எல்லாம் இருக்கிற இடம் தானே, பார்ப்போம் வந்தால் நல்லா இருக்கும். கிணத்தடி தானே, எப்படியும் வருமா இருக்கும், பார்ப்போம். எல்லா இடமே கொச்சி மிளகாய் தான் வச்சிருக்காங்க. கூட இந்த இதுல எல்லாம் பழுத்து இருக்குது. இந்த அதுலேயுமே இருக்கு. போய் தேத்தண்ணி குடிப்போம் அம்மா, தேத்தண்ணி குடிப்போம் போனே.
என்னம்மா? ஓ, வாங்க.
சரி அம்மா.
அம்மா என்னென்ன செய்ய போறியல்?
நாங்கள் இப்போ நிப்பாட்டி போட்டு வரட்டா அப்போ?
ம்
ஆ, நாங்கள் இப்போ தேத்தண்ணி சரியான நுழம்பா கிடக்குது.
ம்
அப்போ பூவை போட்டுட்டு இதில் இருந்து ப பருப்பு வடை சுட்ட நாங்கள்.
ம் ஆறு சுட்டு அண்ணி சுட்டு தந்தாங்க.
அரிய அண்ணி சுட்டு தந்தவா பருப்பு வடை.
ம்
நாங்கள் அரிய தரம் செய்தோம் நாங்கள்.
ம்
அதோட பிளேன் டீயும் போட்டு, அது என்னம்மா என்ன லட்டு ஓ அதையும் சேர்த்து சாப்பிட போகிறோம்.
ம் லட்டு கடை அதுவும் சாப்பிட போகிறோம்.
எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறோம் எல்லாருமா இருந்து. இப்போ இந்த கொழு இந்த சரியான காத்தோட
ஆமாம், இங்கே வந்துட்டு புகை போட்டிருக்கு. கடலை பருப்பு வடை.
நாங்கள் பர்ஸில் வச்சேனா காரில் வச்சேனா?
எங்கள் அம்மா சீனி அரிய தரம் எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. அப்படியே பிளேன்டி இருக்கு, இதுக்கு லட்டு இருக்கு. அப்படியே இருந்து நாங்கள் இப்போ பிளேண்டியும் போட்டு குடிக்க போகிறோம்.
பிளேன் டீயும் போட்டு
பிளேண்டி போட்டாச்சு. இப்போ மோட்டன் வச்சு அதை நிப்பாட்டிட்டு எங்க எங்கட குட்டியை காணையில வள்ளியம்மா?
அதை நீங்கள் முன் கூட்டெல்லாம் இன்றைக்கு இப்போ பின்னேரம் இதில் கழுவேக்க சேர்த்து கழுவினீங்கள் தானே அம்மா?
ம் அதில் போயிருந்தேன்.
அப்போ ஓ அதில் ஈரமாக கிடக்குது. அப்போ ஈரம் என்றபடியாக அங்கே வந்தால் உங்களோட கார் நிற்கிற இடத்துல புழுதியில் மூன்று பேரும் படுத்திருக்கேன்.
குட்டி
வெள்ளையம்மா, குட்டி, சின்ன பப்பி மூன்று பேரும் உங்களோட கார் அடியில் படுத்திருக்கிறேன்.
படுத்திருக்கணும். சரியா?
அதுக்கு நல்ல காத்தோட்டம் வீசுது, நல்ல காற்று மடிக்குது.
ம் படுத்திருக்கேன்.
இப்போ சில நேரம் இரவுக்கு மழை வரும் போல இருக்குது. அப்போ அவையும் அதில் சந்தோஷமாக படுத்திருக்கிறேன். நாங்களும் இதில் இருக்கிறோம்.
சரி.